திறக்க முடியாது, முடியாது, முடியாது. எங்கேயாவது போய் சாவு போ.
ஃபிலிம் ரிலீஸ் ஆகி FDFS முடிச்சுட்டு வெளில வரோம். ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது இந்த மூமெண்ட். Because இந்த படத்துக்காக நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருமே உயிரை கொடுத்து உழைச்சோம், உயிரை கொடுத்து உழைச்சோம் அப்படின்னு சொன்னோம்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இயக்குனர் மாரி செல்வராஜ் ஒரு ஹார்ட் ஹிட்டிங்.
இல்லை, நான் ட்ரைலர் பார்க்கல. இவங்க கொடுத்த பில்டப்பில் தான் வந்தேன். ப்ளூ சட்டையே வந்து பாசிட்டிவாக சொல்லிட்டாரு.
சிறப்பான படம், அட்டகாசமான படம். என்னென்னா
ஃபிலிம் ரிலீஸ் ஆகி FDFS முடிச்சுட்டு வெளில வரோம். ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது இந்த மூமெண்ட். Because இந்த படத்துக்காக நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருமே உயிரை கொடுத்து உழைச்சோம், உயிரை கொடுத்து உழைச்சோம் அப்படின்னு சொன்னோம். ஸோ படம் இன்டர்வியூஸ் கேட்குறவங்களுக்கு தோணியிருக்கும், என்ன இவங்க சொல்கிறாங்க, எல்லா ஃபிலிமுக்கும் எல்லோரும் இப்படி தானே சொல்லுவாங்க அப்படின்னு தோணியிருக்கும். பட் இன்றைக்கு எங்களோட படம் உங்கள் முன்னாடி. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் சொன்ன வேர்டோட மீனிங். ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நான் தேர்ட் டைம் பார்க்குறேன். இன்னும் பார்க்கும்போதும் அதே எமோஷன் அப்படியே ஃபிலிமில் இருந்த எனக்கே கேரி ஆகுது. அப்போது கண்டிப்பாக படம் எல்லாருக்கும் அந்த எல்லா எமோஷன்ஸுமே இருக்குது. ஃபன் இருக்குது, ஹாப்பினஸ் இருக்குது, சேட், எல்லா எமோஷன்ஸும் சேர்ந்த ஒரு மூவி இது. இது ஹோப் நாங்கள் என்னவா நினச்சி இந்த படம் சார் எடுத்தாரோ அது அப்படியே மக்களுக்கு வந்து கன்வே ஆகும்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப எமோஷ்னலாக அண்ட் ஹாப்பியாக இருக்குது. And I'm very happy because I'm being a part of very good movie. ரொம்ப ஒரு நல்ல மூவியில் ஆர்டிஸ்ட்ன்றதை தாண்டி ஒரு நல்ல படம், ஒரு தரமான படத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆகுது. ரொம்ப ஹாப்பி. என்னோடய கரியரில் இந்த மூவி வந்து என்றைக்குமே தி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you so much. And medias எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஃபிலிம் நாங்கள் கொடுத்துருக்கோம், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுங்க. Thank you.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இயக்குனர் மாரி செல்வராஜ் ஒரு ஹார்ட் ஹிட்டிங். எல்லார் மனசையும் வந்து இந்த படம் வந்து ரொம்ப பாதிக்கும். அந்த பிள்ளைங்களாகட்டும், திவ்யா ஆகட்டும், கலையாகட்டும், ஜானகி அம்மா ஆகட்டும் வாழ்ந்திருக்காங்க. நிகிலா நம்ம வாழ்க்கையில் டீச்சரை திரும்ப கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம். நிறைய இதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். இது ரொம்ப குறிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த பசங்க பிரமாதப்படுத்திட்டாங்க. இந்த வருஷம் இந்த படம் மாரி செல்வராஜ் கேரியர்லேயே one of the best film அப்படின்னு சொல்லலாம். நானும் இந்த படத்தில் ஒரு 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 கதாபாத்திரமாக நானும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப எனக்கான ஒரு வாய்ப்பு, மகிழ்ச்சியான தருணம். தயவு செஞ்சு இந்த மாதிரி படங்களை வந்து தியேட்டரில் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களை எந்த இடத்துலையும் தோய்வுபடுத்தாது அந்த படம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக இது ஒரு உண்மை சம்பவம் அடிப்படையில் உருவான ஒரு படம். 1996 காலகட்டங்களில் இந்த படம் பார்க்கும்போது நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுட்டு வந்துடுறோம். அந்த வாழை பழத்திற்கு பின்னாடி இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, அரசியல் இருக்குது, முதலாளித்தனம், அதுக்கப்புறம் தொழிலாளர்கள் படுற இன்னல்கள், இதெல்லாம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பழம் சாப்பிடும்போது இந்த படத்தை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் பாருங்கள் அவசியம்.
கோயம்பேடு ரோஹிணியில் படம் பார்க்க வந்திருக்கிறேன். பார்த்துட்டேன். சிறப்பான படம், அட்டகாசமான படம். என்னென்னா KS Ravikumar sir படம், ஹரி சார் படம், பி வாசு சார் படம் மாதிரி கமர்ஷியல் படங்கள் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க இந்த படத்துக்கு வராதிங்க. ஏன்னா படம் ஸ்லோவாக தான் போகும். நல்ல படம், சிறப்பான படம், சூப்பர் படம், அருமையான படம். பாரதிராஜா சார் படம், சேரன் சார் படம், மகேந்திரன் சார் படத்தெல்லாம் எவ்வளோ ஒரு வாழ்வியலை சொல்லியிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு வாழ்வியலை அழகாக அட்டகாசமாக சொல்லியிருக்காங்க. உண்மையிலே படம் பார்த்துட்டு முடிஞ்சு வெளியில் வரும்போது எல்லாரும் அழுதுகிட்டே தான் வருவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா
சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்குது, எதிர்பார்த்த மாதிரி இருக்குது. இல்லை, நான் ட்ரைலர் பார்க்கல, இவங்க கொடுத்த பில்டப்பில் தான் வந்தேன். ப்ளூ சட்டையே வந்து பாசிட்டிவாக சொல்லிட்டாரு. தமிழ் சினிமாவே கதற கதற அழ வச்ச பாலாவே வந்து மாரி செல்வராஜ் வந்து முத்தம் கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்டவரை அழ வச்சாங்கன்னா அப்படி என்னதான் இருக்கும் வந்து பார்த்தேன். சொன்னதுக்கு பேரை காப்பாற்றிட்டாங்க. சூப்பராக இருக்குது.
படம் பார்த்துட்டு வரேனா இல்லை ஒரு ஃபியூனரல்லேருந்து வரேனான்னு தெரியாத அளவுக்கு கடைசி ஒரு half an hour 40 minutes ஃபுல்லாக ஃபியூனரல் பற்றி தான் இருக்குது படம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து 90s வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் காமிச்சிருக்காங்க. இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து ஒருத்தன் ரஜினி ஃபேனு, ஒருத்தன் கமல் ஃபேனு, அவங்களுக்கு இடையில வந்து செல்லத்தனமான அந்த ஃபேன் வார்ஸ் அதெல்லாம் வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பையனுக்கு வந்து டீச்சர் மேலே ஒரு கண்ணு இருக்கும், அதையும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக காமிச்சிருக்காங்க. இன்டர்வல் பக்கம் வந்து படம் கொஞ்சம் லேக் ஆகுது. செகண்ட் ஹாஃப் படம் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. பட் டுவர்ட்ஸ் the climax வந்து ஒரு ஆஸ் அ டேரக்டர் வந்து ரொம்ப ப்ரில்லியண்டாக எடுத்திருக்காரு. ஒரு உண்மையிலே ஒரு ஃபியூனரலுக்குள்ளே போன மாதிரி காமிச்சிருக்காரு. பட் ஆஸ் அ ஆடியன்ஸு நம்மளால் வந்து இப்போ பொதுவாட்டே நம்ம ஒரு ஃபியூனரல் போனோம்னா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் தான் அந்த ப்ராப்பர் ஃபீல்டில் அங்கே கிட்ட இருப்போம். இல்லைன்னா நம்ம ஒதுங்கி கூட நம்ம நிற்போம். இது நம்மளை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து அந்த ஃபீல்ட்லேயே உட்கார வைக்கும் போது எந்திரிச்சு போயிடலாங்கிற மாதிரி நம்மளுக்கு தோண வச்சது இந்த படம். ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளஸ் இருக்குது. டெக்னிக்கலாக வந்து படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்குது, மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது, சினிமாட்டோகிராஃபி வேறு ரேஞ்சில் இருக்குது. ஒரு சில ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக எடுத்திருக்காங்க. அந்த வாழைத்தாரெலாம் தூக்கிட்டு போகிற ஷார்ட்ஸில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆக்டர்ஸ்ட் வந்து வேலை வாங்கினது நிறைய நியூ நியூ ஃபேஸஸ் இருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லா நடிக்க தெரிஞ்ச ஆள் மாதிரி எல்லாருமே கரெக்டாக அந்த ரியாக்ஷன்லாம் கொடுத்து அதுக்கு மேலே டேரக்டர் நல்லா வேலை வாங்கி நல்லா ரியாக்ஷன் வாங்கியிருக்காரு எல்லார்ட்டையும்.
அது திவ்யா துரைசாமியும் சரி, கலையரசனும் சரி, ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க இல்லை, நியூ ஆர்டிஸ்ட்டு, அந்த சின்ன பசங்க எல்லாருமே ஒரு அம்மா கேரக்டர் வந்திருப்பாங்க. நியூ ஃபேஸ் முதல் கொண்டு எல்லாருமே ரொம்ப பிரில்லியண்ட்டாக நடிச்சிருக்காங்க.
செம்மையாக இருக்குங்க. மாரி செல்வராஜ் செம்மையாக பண்ணிட்டாரு. இதில் வந்துட்டு என்ன கதைன்னா, நான் வேலை பார்க்குறேன், அதுக்கு நீ கூலி கொடுக்குற, அதுக்காக நீ கடவுள் கிடையாது அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மெசேஜை சொல்லியிருக்காரு. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்டை வந்துட்டு கொண்டு வந்திருக்காரு. அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் லைஃப்பில் நடந்ததா என்னன்னு தெரில, அந்த டீச்சரோட க்ரஷ் அந்த இது இருக்குல்ல, அந்த இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படம் வந்துட்டு கர்ணனு, பரியேறும் பெருமாள் இந்த அளவுக்கு ஒரு வெற்றி படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரஞ்சித்தனாவும் மாரி செல்வராஜனாவும் சேர்ந்து பண்ணுற எல்லாமே நல்லா தான் இருக்குது. இனி மேல் மேலும் மாரி செல்வராஜனை வந்துட்டு படங்கள் நிறையா பண்ணணும்னு எனக்கு ஆசை. பெரும்பாலும் நான் படம் பார்க்க வந்ததோட மாரி செல்வராஜனை பார்க்கணுன்னு தான் வந்தேன். பார்த்தா அவர் திருநெல்வேலி போயிட்டார். அதனால் அவங்க ஃபேமிலியை மட்டும் மீட் பண்ணிட்டு அவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்துட்டு வேலையை விட்டுட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் வேலை போச்சு. வாழை படத்துக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன். வந்தேன். எங்கள் பூந்தமல்லியில் வந்துட்டு படம் எடுத்தாங்களா என்னன்னு தெரில. ரோஹிணிக்கு எப்படி மாரி செல்வராஜ் வருவார்னு நினச்சேன். அதனால தான் ரோஹிணியில் டிக்கெட் போட்டேன். மாரி நான் வரல, அதான் கொஞ்சம். ஆமாம், கலையரசன் வந்து ஆக்டிங் செம்ம. அவர் மெட்ராஸ் படத்துலேயே அவர் சூப்பராக பண்ணியிருந்தார். இதுலேயும் வேறு லெவலில் பங்கமாக பண்ணிட்டார். எல்லாமே சூப்பராக இருக்குது படம். பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா பண்ணாங்க. அவங்க வந்துட்டு அவங்களும் வாழையை தூக்கிட்டு போகிற மாதிரி தான். அவங்க வந்துட்டு சைலண்ட் கேரக்டர் மாதிரி தான் இருக்குது. அவங்க வந்துட்டு தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் மாரி செல்வராஜன். அவர் சொல்லவே தேவையில்ல. அவர் வாழ்க்கையில் நடந்த கதையை எடுத்திருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ வாழ்த்துக்கள் இந்த படம் வெற்றி அடைய. ஸோ அந்த சைடில் இந்த படம் வந்திருக்குன்னா இந்த கதையை நம்பி தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்டான கதை.